அருண் சீதா ரெண்டு பேருமே வீட்டில் இருக்காங்க அருணுக்கு போன் வருது இரு சீதா நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு அப்படி வெளியே போறாரு வெளியே போய் போன உடனே பேசிட்டே இருக்காரு அப்ப அவங்க ஃப்ரெண்டு போன் பண்ணி பேசிட்டு இருக்காரு ஏன்னா எப்படி இருக்கா நல்லா இருக்கா எல்லாமே பேசிக்கிட்டே இருக்கும்போது அருண் சொல்றாரு அந்த மொத்தம் இருக்கான்ல அவனை விடவே மாட்டேன் அவனுக்கு ஏதாவது ஒண்ணு நான் பண்ணிட்டே இருப்பேன் தெரியுமா அவன் நிம்மதியாவே இருக்கவே கூடாது அன்னைக்கு கூட ரோட்ல அவனை பார்த்து பேசினேன் உனக்கு எல்லாம் குழந்தை பெற்றுக்கு வக்குலடான்னு கேட்டேன் தெரியுமா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது அவனை கோவப்படுத்தினாலே எனக்கு அவ்வளோ நிம்மதியா இருக்கு ஏன்னா அவன் மேல எனக்கு அவ்வளோ வெறி அப்படின்னு அருண் சொல்றாரு அப்போ அந்த பக்கமா சீதா வராங்க அப்படின்னு நின்று அருண் பேசுற எல்லாத்தையுமே கேட்கறாங்க கேட்டோடனே கோவமா வருது அப்படியே கிட்ட வராங்க அருண் அப்படியே பாக்குறாரு ஐயோ நம்ம பேசின எல்லாத்தையும் சீதா கேட்டுட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாக்குறாரு என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்பா அன்னைக்கு யார் தப்பு பண்ணா மாமா தப்பு பண்ணாரா இல்ல நீங்க தப்பு பண்ணீங்களா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சீதா கேட்கறாங்க ஆஹ் நான் என்ன படேன் நீ என்ன பேசுற எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு அருண் சொல்றாரு எனது புரியலையா மாமாக்கு குழந்தை பெத்துக்கு வக்கு இல்ல கேட்டிங்களா உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும் பெரிய வார்த்தையை கேட்டிருக்கீங்க இதெல்லாம் நல்லதா அப்படின்னு சீதா சொல்றாங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க கேட்டுட்டேன் அன்னைக்கு மாமா தான் தப்புன்னு நினச்சி நான் மாமா கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன் கடைசியில் எல்லா தப்பையும் நீங்க பண்ணிருக்கீங்க இன்னொருத்தவங்களோட தன்மானத்தை அப்படி தூண்டுற அளவுக்கு பேசியிருக்கீங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா தயவு செய்து வர கோவத்துக்கு உங்களை என்ன பண்றதே தெரியல அப்படின்னு அப்படியே கத்துறாங்க இங்கே பார்த்திதானே டென்ஷன் ஆகாத நான் சாதாரணமாக தான் சொன்னேன் வாயை மூடுங்க